நான் மக்காவில் இருந்தபோது என்னுடைய வீட்டு முகடு திறக்கப்பட்டது. அதன் வழியாக ஜிப்ரீல் இறங்கினார்கள். என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள். அதை சம்சம் தண்ணீரால் கழுவினார்கள். பின்னர் ஈமான் மற்றும் ஞானத்தால் நிரப்பப்பட்ட ஒரு தங்கத்தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில் கொட்டிவிட்டு அதை மூடிவிட்டார்கள். நிகழ்ச்சி நடந்தது. கோவேறு கழுதையை விடச் சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் எனும் வாகனம் ஒன்று என்னிடம் கொண்டு வரப்பட்டது. அதன் வேகத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, தன் பார்வை எட்டிய தூரத்தில் அது தன் குளம்பை எடுத்து வைக்கின்றது. முதலாவதாக நான் பைத்துல் முகத்திசிற்கு அழைத்து செல்லப்பட்டேன். நான் மிஃப்ராஜுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இரவில் செம்மண் குன்றுக்கு அருகே மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றேன். அப்போது அவர்கள் தம்முடைய கப்ரில் தொழுது கொண்டிருந்தார்கள். பைத்துல் முகத்தசுக்கு வந்ததும் நபிமார்கள் வாகனத்தை கட்டும் வளையத்தில்